துலா ராசியை பொறுத்தவரையிலும் இந்த தை மாதம் ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். குழந்தை பிராப்தி ஏற்படும். தொழிலில் அதீதமாக ஒரு வெற்றி கிடைக்கும். எடுத்த காரியங்களில் வெற்றி. உங்களுடைய போட்டி எல்லாவற்றிலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு. படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு போட்டித் தேர்வில் வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. படிக்கக்கூடிய மாணவர்கள் வெளிநாடு போகக்கூடிய யோகம் நிச்சயமாக இருக்கும். திடீர் பணவரவு வரும். வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய முதலீடுகள் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றமும் தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றமும் இருக்கும். உங்களுடைய முடிவுகள் எல்லாமே ஸ்திரத்தன்மையாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. உங்களுடைய ராசிக்கு கண்டிப்பாக சித்தர், போகர், புலிப்பாணி இந்த மாதிரியான யோகிகளினுடைய ஆசிரமத்துக்கு போயிட்டு வர்றதும் மிகவும் முக்கியம். ஏன்னா பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது கண்டிப்பாக உங்களுடைய சொந்த கிராமத்தில் உள்ள ஊர் கோவிலுக்கு கொண்டு போகக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். இந்த தை மாதம் துலா ராசிக்காரர்களுக்கு ஒரு பெரிய ஏற்றத்தையும் ஒரு பெரிய மாற்றத்தையும் எல்லா விதமான வெற்றியையும் கொடுத்து பொன்னான மாதமாக இருக்கும்.